வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷனில் வாங்கும் பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வருகிறதா? வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. ரேஷன் கடைகளின் மூலயமாக ஏழை எளிய மக்கள் பொருட்கள் வாங்கி பயனடைகிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் ரேஷனில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குகிறீர்கள் என்ற ஒரு விவரம் தொடர்பான விவரங்கள் உங்களுடைய செல்போன் எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பப்படுகிறது மக்களே. இந்த ஒரு நிலையாக வாடிக்கையாளர்கள் சிலருக்கு எஸ்எம்எஸ் வருவதில்லை என புகாரும் எழுந்து வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த மொபைல் எண்ணை மாற்றியிருந்தால் எஸ்எம்எஸ் வராது என்றும் அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் மாற்றிய புதிய எண்ணை சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று பதிவு செய்தால் அதன் பிறகு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இதன் மூலயமாக எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்பது நன்றாக புரிகிறது. ரேஷன் கடையில் ஒரு பொருட்கள் வாங்குறோன்னா அந்த பொருட்கள் வாங்கிய பிறகு எஸ்எம்எஸ் வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் வாங்காத பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதன் பேரில் புகார் அளிக்க முடியும். உங்களுடைய பொருட்கள் திருடப்படுவதையும் தவிர்க்க முடியும் மக்களே. அதனால் உங்களுடைய வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நம்பரை சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று பதிவு செய்து கொள்ளுங்கள் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய விதமான பெனிஃபிட்டும் இருக்கு மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலியமாக ஷேர் செய்து விடுங்கள் மக்களே. நன்றி.